முனி, உனக்கு கல்யாணம் பண்ணணும் முனி.
ம். கல்யாணம் எதுக்கு?
அப்போ தானே வத்த குழம்பு சாப்பிட முடியும் கல்யாணத்து வீட்டில்.
ஆ, வத்த குழம்பு சாப்பிட்றதுக்கு நான் கல்யாணம் பண்ணணுமா?
ஆமாம்.
வேண்டாம் வேண்டாம், நான் வத்த குழம்பு கல்யாண வத்த குழம்பே நான் செஞ்சு தரேன் உங்களுக்கு.
சரி.
A few moments later.
வெங்காயம் தக்காளி நல்லா கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தனியா, கசகசா, தேங்காய், சீரகம் கொஞ்சோண்டு தண்ணியை ஊற்றி ஊற வச்சு அரைச்சி, அதுக்கப்புறம் அரைச்ச பிறகு ஸ்டவ்வை பற்ற வச்சுட்டு பேனை வச்சுட்டு அதில் ஆயில் கொஞ்சம் ஊற்றிட்டு, கொஞ்சம் இல்லை கொஞ்சம் அதிகமாகவே ஊற்றணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். கடுகு, வெந்தயம், சோம்பு இதை நல்லா போட்டு கொஞ்சம் பொரியிற வரைக்கும் அப்புறம் வெங்காயத்தை போட்டுட்டு வதக்க வேண்டியதுதான். இது இடையில தக்காளி ஒரு கேரட் உள்ளே வந்து பூந்துடுச்சு, அதான் கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆயிடுச்சு. கொஞ்சம் உப்பை போட்டு நல்லா வதக்கிற பிறகு பூண்டு, கருவேப்பிலை, தக்காளி இதெல்லாம் போட்டு கொஞ்சம் நல்லா கிரேவியாக வர அளவுக்கு நல்லா வதக்கி விடணும். வதக்கி விட்டால் தான் இதோட டேஸ்ட்டு, இல்லைன்னா கொஞ்சம் டேஸ்ட் நல்லா வதக்கி விட்ட பிறகு நல்லா வதக்கி விட்ட பிறகு வத்தலை போடணும்.
மாறி போயிடும்.
சுண்டைக்காய் வத்தல், கொத்தவரங்காய், மாங்காய் வத்தல் இதெல்லாம் போட்டு நல்லா கிண்டணும். அந்த சுண்டைக்காய் வந்து உடையாத மாதிரி கிண்டணும். சுண்டைக்காய் உடஞ்சிச்சின்னா குழம்பு லைட்டாக கசப்பு எடுக்கும். மஞ்சத்தூள், குழம்பு மிளகாத்தூள் இதெல்லாம் போட்டுட்டு நம்ம அரைச்சி வச்சோம் பாருங்கள் பேஸ்ட், அதையும் நல்லா போட்டு அப்படியே கொஞ்சம் லைட்டாக அப்படியே பூ மாதிரி வதக்கணும். இந்த வதக்கிறப்பயே நமக்கே நாக்கு ஊறணும்னா பார்த்துக்கோங்களேன், அப்படி வதக்கணும். அப்படியே ஊற இது கொஞ்ச நேரம் கொதிய விட்டுட்டு நல்லா வதக்கின பிறகு கிரேவி ஆகிடும் கன்சிஸ்டன்சி, அப்போ கொஞ்சம் நல்லாயிருக்கும். புளியை ஊற்றிட்டு நல்லா கொதி விடணும். நாட்டு சர்க்கரை ஃபைனல் டச், நாட்டு சர்க்கரை இதுதான் மஸ்ட்டு, இல்லைன்னா வெல்லம். இப்போ சர்வ் பண்ண வேண்டியதுதான்.
கல்யாண வத்த குழம்பு, இதுக்கு கல்யாணம் வேறு நான் பண்ணணுமா?
ம், அருமையாக இருக்குது, செம்மையாக இருக்குது.
ம் சரி. ம், சூப்பராக இருக்கு.
ம்.